Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. இன்றைக்கி மங்கையர்க்கரசி மாதர் சங்கம் திருவனந்தபுரத்தில் நடந்த பொங்கல் விழாவை தான் பார்க்க போகிறோம். கோலம் போடுறாங்க, அதை பற்றி பார்ப்போம். கோலம் என்பது நேர்கோடுகள், வளைவுகள் மற்றும் சுழல்களால் ஆன ஒரு வடிவியல் புள்ளிகளின் கட்ட வடிவத்தைச் சுற்றி வரையப்படுகிறது. கோலங்கள் அரிசி மாவு, முருங்கைக்கற்பொடி போன்ற வெண்ணிற உலர்வான பொடிகளை கொண்டு வரையப்படுகின்றன. பெருவிரலுக்கும் ஆள்காட்டி இடையிலான சிறிதளவு உலர் பொடியை எடுத்து விரல்கள் நிலத்தில் படாமல் நிலத்துக்கு அரை அங்குல உயரத்திலிருந்து ஏற்கனவே எண்ணியபடியான வடிவம் கிடைக்கும் வகையில் பொடியை தூவி செல்வார்கள். அரிசியை அரைத்தும் அரிசி மாவு கோலம் போடுவார்கள். கலர் பொடி கொண்டு போடும் ரங்கோலியும் போடலாம். அழகாக எல்லாரும் கோலம் போட்டாங்க. இனி பொங்கல் விடுறத பார்ப்போம். பானையை கழுவிட்டு சந்தனம் குங்குமம் போட்டு வைக்கணும். இது ஒரு வாரத்துக்கு முன்னாடினால மஞ்சள் கிடைக்கல, மஞ்சள் குலையும் கெட்டி வைப்பாங்க பானையில். அடுத்ததாக தேங்காய் உடச்சி அந்த தண்ணீரை பானைக்குள்ளே ஊற்றிடணும். அடுத்ததாக நம்ம எந்த அரிசியை எடுக்கோமோ, அதாவது பச்சரிசி, சம்பா பச்சரிசி, உடைத்த சம்பா பச்சரிசி, எந்த இதுனாலும் அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி அரிசி எடுத்துக்கிடணும். அந்த அரிசியை களைஞ்சிட்டு அந்த தண்ணீரை தான் நம்ம பானை ஃபுல்லாக நிறையிற வரைக்கும் ஊற்றணும். களைஞ்ச தண்ணி காணாததுக்கு சாதாரண தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். பால் பொங்கும்போது எல்லாரும் குலவை விடுவாங்க. குலவை விடுறது அந்த காலத்தில் கிட்டத்தட்ட எல்லா பெண்களுக்குமே தெரியுமா இருந்தது. ஆனால் இப்போ அது ரொம்ப கொஞ்சம் பேருக்கு தான் தெரியுது. அது கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிச்சிட்டு அந்த பழக்கம். தமிழர்களின் திருநாள் கொண்டாட்டமாக பொங்கல் பண்டிகை உள்ளது. நாம் விவசாயம் செய்து அறுவடை தொடங்கும் தினம்தான் பொங்கல் நாள் ஆகும். நமக்கு உணவளித்த பூமியும் இயற்கையும் கொண்டாடும் நாள். இத்தனை சிறப்புகள் நிறைந்த பொங்கலை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடினதான் சந்தோஷம். பொதுவாக பால் பொங்குறது கிழக்கு முகமாக பொங்குச்சுன்னா நல்லதும்பாங்க. அன்னைக்கு எங்களுக்குமே கிழக்கு முகமாக தான் பால் பொங்குச்சு. கிழக்கு முகமாக பொங்குனாலே எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பால் பொங்கினோடனே கொஞ்சம் பூவை சுற்றி போட்டது. பால் பொங்குறதுக்காக தண்ணி நிறைய வச்சுருந்தது. இப்போ அந்த தண்ணியிலேருந்து பாதி கோரி மாற்றியாச்சு. நாங்கள் எல்லோரும் களைஞ்ச அரிசியிலேருந்து எடுத்து சுற்றி பானையை சுற்றி போட்டோம். அதில்.
ஒரு பானையில் சர்க்கரை பொங்கல், மற்ற பானையில் சிறுவிட்டு பால் ஒன்று பண்ணியிருந்தோம். அதில் பாலை காய்ச்சிட்டு பொங்கின உடனே வெல்லமும் போட்டு ஏலக்காயெல்லாம் போட்டு நல்லா வாசனையாக இருக்கும். அந்த பாலை ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக பொங்கலில் சர்க்கரை போடுறோம். பொதுவாக 1.5லேருந்து 2 பங்கு சர்க்கரை நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல இனிப்பு கரெக்டாக இருக்கும். அரிசி ஒரு டம்ளர்னால் 1.5லேருந்து 2 டம்ளர் வரைக்கும் வெல்லம் சேர்த்துக்கிடணும். கடைசியாக நெய்யில் வறுத்த அண்டிப்பருப்பு, கிஸ்மிஸ் பழம் சேர்த்தாச்சு. ஏலக்காய் பொடியும் சேர்த்தாச்சு. விளக்கு முன்னாடி பாயசம், பால், பழம் எல்லாத்தையும் வச்சு நைவேத்தியம் செய்தோம். சிலர் பக்தி பாடலும் பாடினார்கள். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, மாறாத இன்பம் அருளும் மலை போற்றி. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.